ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. இன்றைக்கு மூன்று செய்திகள், மூணுலேயும் தேச விரோத ஹிந்து விரோத சக்திகள், அவர்களுடைய அராஜகம், வன்முறை. ஆனால் இறுதியில் பர்மனெண்ட் வெற்றி இல்லை, ஆனால் இப்போதைக்கு ஒரு வெற்றி. மூன்றிலையும் ஹிந்து சக்திக்கு, ஹிந்து சிந்தனைக்கு, ஹிந்து சமுதாயத்திற்கு, இந்த ஹிந்து தேசத்திற்கு வெற்றி. மூணு செய்திகள். ஒன்று, மாண்ட்யா கர்நாடகாவில் பிள்ளையார் ஊர்வலத்தில் வன்முறை தாக்குதல், பிள்ளையார் மேலே கல்லெறிதல், மாடியிலேருந்து சின்ன பசங்க எச்சில் துப்பி. இது இது நமக்கு புதுசில்லை, பல இடத்துல இது நடந்திருக்கு. ஜார்க்கண்ட்லேயோ மகாராஷ்டிராவில் மும்பையிலேயோ பல இடத்துல நடந்திருக்கு. அதனால் இது புதுசு இல்லை. நாமும் வந்து சரி அப்படின்னு நம்முடைய மிஸ்பிளேஸ்டு பொறுமை, டாலரன்ஸ், அரசாங்கமும் அதிகாரிகள் போலீஸு எல்லாம் அந்த அராஜக கூட்டத்துக்கு ஆதரவாக, இப்படி நமக்கு பல வருஷங்களாக அனுபவம். ஆனால் மாண்ட்யா போன வருஷமும் பிள்ளையார் ஊர்வலத்து மேலே தாக்குதல் நடந்தது. இந்த வருஷம் திரும்ப நடந்திருக்கு மூணு ஐந்து நாள் முன்னால். புத்தூர் அப்படிங்கிற ஊர் கர்நாடக மாண்டியாவில். ஆனால் அன்னைக்கு கலவரம் நடந்து ஊர்வலம் நின்று போச்சு. மசூதி வாசல்லேருந்து போகக்கூடாதுன்னு சொல்லி கலவரம். ஆனால் ரெண்டு நாள் கழித்து அதே ஊரில் ஆயிரக்கணக்கான ஹிந்துக்கள் எல்லோரும் ஒரு பெரிய ஒரு ஒற்றுமை சக்தியை காட்டி, சின்ன டவுன் அது, அதில் பல்லாயிரம் ஹிந்துக்கள் ரோட்டுக்கு மூணு நாலு கிலோமீட்டர் கிட்டத்தட்ட குழுமி இருந்தாங்க. மாபெரும் ஊர்வலம். அதே மசூதி வாசல்லேருந்து போய் அங்கே மசூதி வாசலில் ஊர்வலம் போய் அமைதியாக விசர்ஜன ஊர்வலம் மீண்டும் ஒரு முறை நடத்தி காட்டி, இது அந்த ஹிந்து ஒற்றுமைக்கு, ஒற்றுமை சக்திக்கு பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய உற்சாகத்தோட மக்கள் கலந்துக்கிட்டாங்க. எங்கே பார்த்தாலும் காவி கொடியும் மக்களுடைய ஆவேசமான கோஷங்களும், ஆனால் வன்முறை இல்லாமல் அந்த தடுக்கப்பட்ட ஊர்வலம் திரும்ப நடத்தி காட்டப்பட்டது. இது மாண்ட்யா கர்நாடகாவில் நடந்த விஷயம்.
அடுத்தது உஜ்ஜைன், மகாகாலேஸ்வர், ஓங்காரேஸ்வர். அங்கே நம்ம வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை பற்றி செய்தி வந்தது. அதாவது ஒரு அந்த கோவில் வாசலில் ஒரு சாது, இன்றைக்கி நான் ஸ்டேட்டஸில் அந்த வீடியோவை போட்டிருக்கிறேன், அது ஹிந்தியில் இருக்கிறதுனால நான் தமிழில் சொல்கிறேன். ஒரு ஒருத்தன் காவி வேஷம் போட்டுட்டு சாமியார் போல் சாது போல் அந்த கோவில் வாசலில் உட்காந்துருக்கிறான். யார் என்ன கொடுத்தாலும் அதை கொடுத்து வாங்கி சாப்பிட்டு கொடுக்குற பைசா வச்சுக்கிட்டு அப்படி இருந்துகிட்ருக்கான். ஒரு அஞ்சாறு மாதம் மெதுவாக உள்ளூரில் நட்பு ஏற்படுத்தி மக்களோட, கடைக்காரர்களோட ஒரு கடையில் வேலைக்கும் சேர்ந்து தங்கிறதுக்கு ஒரு ரூம் கிடைத்து கோவிலுக்குள்ளே எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரா மாதிரி ஒரு ஸ்வ அனுமதி. யாருக்கும் அவன் மேலே சந்தேகம் வரல. காவி உடை, அமைதியாக இருந்தான். மக்களுக்கு பிரசாத தட்டை கொடுப்பான், கோவிலுக்குள்ளே வரைக்கும் எடுத்துன்னு போவான் தட்டை. அதனால் கோவிலில் எல்லா இடங்கள் எங்கே எப்படி இருக்குது அது எல்லாத்தையும் விவரங்களும் அவன்கிட்ட இருக்குது. ஒரு ஆறு மாதம் இப்படியே போயிருக்கு. பிறகு ஒரு ட்ரோன் ஒன்று, ஐபி டிபார்ட்மெண்ட்டுடைய ஒரு ட்ரோன் இந்த வானத்தில் தானியங்கி, அது பொதுவாக வந்திருக்கு. ஆனால் இந்த கோவிலை சுற்றி வரும்போது ஒரு இடத்துல இருந்து ஒரு விசேஷமான சிக்னல் சிலது அது கிடைத்திருக்கு அவர்களுக்கு. அது என்னதுன்னு பார்க்க திரும்ப டெய்லி ட்ரோன் அனுப்பியிருக்காங்க. அது பழக்கம் இல்லை, இருந்தால் கூட டெய்லி வந்திருக்கு. அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட கடையிலேருந்து வருது அப்படின்னு தெரிய வந்து அந்த கடையில் இந்த ஆளை கவனிக்க ஆரம்பித்து அவன் எங்கே போகிறான், என்ன பண்ணுறான். அவன் ராத்திரி எட்டு மணிக்கு மேலே கோயில்கள்லாம் கோயில் மூடி கடைகள்லாம் மூடிய பிறகு அவன் தங்கியிருக்கிற அறைக்கு போய் அந்த சிக்னல் ரேடியோ அது பங்களாதேஷுக்கு போகிறது, பாகிஸ்தானுக்கு கனெக்ஷன் ஆகுது. பிறகு அவனை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஒரு பெண் அதிகாரி, ஐபியோடைய பெண் அதிகாரி, சாது வேஷத்திலே வந்து இவனை தொடர்ந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறான். கொஞ்ச நாள் கழித்து அவன் அமிர்த்சரில் அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கிளம்பி போய் கூடவே இந்த பெண் அதிகாரியும் பின்னாலே போயிருக்கிறான். அமிர்த்சர் போயிட்டு அங்கேருந்து க பாகிஸ்தான் எல்லைக்கு போயிட்டு அட்டாரி எல்லைக்கு போய் அங்கேருந்து அப்புறம் வந்திருக்கிறான். அப்போது பாகிஸ்தான்லேருந்து வந்த ட்ரோனு அங்கே ஏதோ தூக்கி எறிந்திருக்கு. அதில் அவன் அந்த பொட்டலங்களை கட்டி தன்னுடைய ருத்ராட்ச மாலையில் ஒழிச்சு வச்சுக்கிட்டான். இதெல்லாம் பார்த்து அவன் இங்கே வந்து தில்லிக்கு வர சமயத்தில் அந்த பொட்டலம் வந்து ரெசின் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக மோசமான விஷம். குறிப்பாக அவன் அந்த கோவிலில் பிரசாதம் பண்ணுற இடத்துக்கு அடிக்கடி போவானான். பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற இடத்துக்கு போயிருக்கிறான். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கிறான். அந்த அடிப்படையில் அப்புறம் வந்து பழைய தில்லி ஸ்டேஷனில் அவன் உஜ்ஜைன் திரும்பி வரத்துக்கு காத்திருக்கும்போது இந்த விஷயமெல்லாம் தெரிய வந்து அவன் அங்கே தில்லி போலீஸால் கைது செய்யப்பட்டு பார்த்தா பங்களாதேஷ் ஆள், எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்கிறான். அடித்து விசாரித்ததில் அவன் அந்த உஜ்ஜைனில் பிரசாதத்தில் கலந்து ஒரு இரநூறு முந்நூறு பேரை, ஒரு சின்ன பாதி அரை கிராம் மருந்து வந்து இரநூறு முந்நூறு பேரை சாகடிக்கக்கூடிய மருந்தான். கோவில் பிரசாதத்து மேலே மக்களுக்கு நம்பிக்கை இழக்க வைக்கணும். இது ஒரு பெரிய பேசும் பொருளாக நம்ம தேசத்தில் எப்படி அமைப்பெல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்குது, மக்களுக்கு எதிராக இருக்குது, சனாதன தர்மம் எப்படி இதுக்கு மனுஷத்தன்மைக்கு எதிராக இருக்குது, அப்படியெல்லாம் ஒரு நெரட்டிவ் உருவாக்குற முயற்சி அது முறியடிக்கப்பட்டது. அவன் தன்வீர் அகமது அப்படின்னு அவனுடைய பேர், பங்களாதேஷ்லேருந்து வந்திருக்கிறான். ஸோ இது ரெண்டாவது ஒரு செய்தி. மூன்றாவது செய்தி நேபாளத்துலேருந்து வரக்கூடியது. நேபாளத்தில் நான் கூட நினைத்தேன் கம்யூனிஸ்ட் ஆட்சிக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டம் அப்படின்னு நினைத்தேன். உண்மையில் அதுதான் கரப்ஷனுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு எழுச்சி இளைஞர்கள் மாணவர்களுடையது. அதனால் அரசாங்க கட்டிடங்கள், பார்லிமெண்ட்டு, அரசாங்க கோர்ட்டு, எது மேலெல்லாம் மக்களுக்கு கோபம் இருக்கோ அதெல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது, எரி எரி தீ வைக்கப்பட்டது. ஓரளவுக்கு ரீசனபிளாக இருந்தது. ஆனால் அதெல்லாம் முடிந்து அந்த பிரைம் மினிஸ்டர் க ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ண பிறகு நடந்த வன்முறை தான் சந்தேகத்தை கிளப்புறது. பாக்கி பாகிஸ்தானுடைய I S I நேபாளத்தில் மிகப்பெரிய எண்ணிக்கையில் அவங்க வேலை செய்கிறாங்க. ஏற்கனவே தெரிந்த விஷயம். ஃபேக் நோட்டு, ரூபா நோட்டெல்லாம் அங்கிருந்து தான் நம்ம தேசத்துக்குள்ளே வரும். நேபாளம் பாகிஸ்தான்லேருந்து தயாராகி நேபாளம் வழியாக வரும். I S I இதில் அந்த வன்முறை, அராஜகமான வன்முறை, அன்ரீசனபிள் வன்முறை, இந்த கரப்ஷனுக்கு எதிரான போராட்டத்தை அதுக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு வன்முறை. ஹிந்து வியாபாரிகள், ஹிந்து தொழிலதிபர்கள், ஹிந்து ஹோட்டல்கள் அதிகமாக எல்லாம் நேபாளத்தில் அதிகமாக ஹிந்துக்கள், அதில் குறிப்பாக இந்துக்கள் தான் பெரிய வியாபாரம் பெரிய தொழிலெல்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் எரிக்கப்பட்டது, இந்து கடைகள் கொள்ளையடிக்கப்பட்டது. அப்போ இது வந்து பங்களாதேஷில் நடந்த மாதிரியே ரிசைன் பண்ணியாச்சு. கரப்ட் பிரைம் மினிஸ்டர் ரிசைன் ஆன பிறகு தொடர்ந்த வன்முறை, இதை இதை சாக்கா வைத்து ஹிந்து வியாபாரத்தையும் பொருளாதாரத்தையும் அழிக்கிற ஒரு முயற்சி. அது கவலையை நம்ம மனசில் கவலை ஏற்பட்டது. இந்த கம்யூனிஸ்ட்டு ஓலி கம்யூனிஸ்ட் கட்சியோட இது இவங்க வந்து சைனாவை சார்ந்திருந்தாங்க. அது நமக்கு கவலைக்கான ஒரு விஷயம். இந்த பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு நேராக முதல்ல சைனாவுக்கு போனான். இது வரைக்கும் ராஜாக்களோ பிரைம் மினிஸ்டரோ எல்லோரும் நம்ம தேசத்துக்கு தான் வருவோம். ஆனால் வந்து இவன் அங்கே போனான். சைனா வந்து நேபாளத்துடைய பல பகுதிகளை பிடித்து வைத்தது. இந்த டோக்லாம்ங்கிற சண்டை கூட நேபாளத்தில் இருக்கிற பகுதி அங்கே நடந்தது. சைனீஸை அரட்டி அடித்து விரட்டியது. ஏன்னா நேபாளம் நம்ம தேசத்து மிலிட்ரியுடைய ஒரு பாதுகாக்கப்படும் அதனுடைய எக்ஸ்டர்னல் செக்யூரிட்டி நம்ம தேசத்தில் எழுதப்படாமல் நம்ம கையில் இருக்குது. நம்ம தேசத்துடைய படை அதிகாரி சேனாதிபதி நேபாள சேனையில் ஒரு ஆனரரி பொசிஷனில் இருக்கிறார் சேனாதிபதியாக. அதனால் இது நம்ம பொறுப்பாக இருக்கிறதுனால டோக்லாமில் அப்படி சைனாவை அடித்து விரட்டப்பட்டது. அந்த அரசாங்கம், இந்த ஓலி அரசாங்கம், கம்யூனிஸ்ட் அரசாங்கம் நம்ம தேசத்தின் நிலப்பகுதியெல்லாம் தன்னுடையதாக சொல்ல ஆரம்பித்தது. அந்த மாதிரி ஒரு அதோடு சேர்த்து ஊழல் லஞ்சம்னு சொல்லி அவருக்கு எதிரான போராட்டம் நடந்து, ஆனால் அதை பயன்படுத்தி I S I அங்கே இருக்கிற பாகிஸ்தான் ஊடுருவிகள் ஹிந்து வியாபாரிகளுக்கு எதிரான பெரிய வன்முறையை நாசத்தை அவங்க செஞ்சுருக்காங்க. அது கவலை கொடுத்தது. பிறகு இன்னைக்கு ஆன்லைனில் ஒரு வர்ச்சுவல் பார்லிமெண்ட் நடந்திருக்கு. அதில் இப்போ சேனையுடைய படையுடைய அதிகாரிகள், இந்த போராட்டத்தில் இருந்த அரசா இந்த மாணவர்கள், இளைஞர்கள் சில பேர், வேறு பலர், அதில் பல பெயர்கள் சர்ச்சை செய்யப்பட்டு ஒரு பெண் பழைய சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி, சீஃப் ஜஸ்டிஸ் நேபாள் ஹைகோர்ட்டுடைய, அவள் சுஷீலா அப்படின்னு பேர், அவள் பிரைம் மினிஸ்டராக எல்லோரும் டிஸ்கஷனில் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இது நம்ம வெற்றின்னு சொல்லணும். ஏன்னா நேபாளம் ஆயிரக்கணக்கான வருஷமாக பண்பாட்டு ரீதியாக நம்மோடு இணைந்திருப்பது. நம்ம தேசத்தில் ராமர் அயோத்தியா கோவில் என்றால் சீத்தை நேபாளம், ஜனக்புரி அங்கே சீதாமடி ப பீகாரில், ஜனக்புரி நேபாளத்தில், சீத்தையுடைய பிறந்த ஊர் நேபாளத்தில் இருக்குது. ஸோ இது ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இருக்கிற ஒரு பண்பாட்டு உறவு. நேபாளம், நேபாள ராஜா நம்ம பஞ்சாப் இந்த இந்த பகுதியை அது வரைக்கும் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் ராஜ்யத்தை ஆண்டக்கூடிய ராஜாக்கள் நேபாளத்தில் இருந்திருக்கிறாங்க. ராஜஸ்தான்லேருந்து போன ஒரு ராஜ்புத்து தான் நேபாளத்தை அவர் நேபாளத்தில் ராஜ்ய முறையை ஆரம்பித்தவர், அந்த ராஜவம்சத்தை ஆரம்பித்தவர். அப்படி தொன்று தொட்டு இருந்து வரும் ஒரு பண்பாட்டு உறவு. ஆனால் இந்த ஓலி அதை மாற்றி எழுதி சைனா கையில் நாம் நம்முடைய கிரிப்பு குறைந்தால், நம்முடைய நட்பு குறைந்தால் இந்த தேசங்கள் எல்லாம் சைனாவோட மடிக்கு போய் சேருது. ஸ்ரீலங்கா அப்படித்தான் ஆனது. இங்கே நேபாளத்தில், அந்த மாலத்தீவில் சைனா கையில் போகுது. நம்மளை சுற்றி நல்ல தேசங்கள் இருக்குது. அதனால் அந்த பண்பாட்டு உறவு இன்றைக்கி இந்த புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர் தன்னுடைய இன்டர்வியூவில் நரேந்திர மோடியை வாழ்த்தி, தேசத்தில் நரேந்திர மோடியை நான் சந்திக்கணும்னு சொல்லி அவர் சொல்லக்கூடிய வழியில் நான் நடப்போம், அரசாட்சி நடத்துவோம், பதினாறு வருஷங்களாக அவர் நடத்தி வருகிற அதே பாதையில் நாம் நடப்போம் அப்படின்னு அந்த பண்பாட்டுக்கு, நம்முடைய பாரம்பரியத்துக்கு ஆதரவாக இந்த தேசத்தோடு தான் நிற்போம் அப்படிங்கிறத தன்னுடைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தது. இப்படி இந்த மூன்று செய்திகள் ஹிந்து எதிர்ப்பில் போனாலும், ஆரம்பிக்கப்பட்டது இந்து எதிர்ப்பில் இருந்தாலும், இறுதியில் ஹிந்து சமுதாயத்திற்கு, இந்த இந்த தேசத்திற்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற மாதிரி அதில் க இறுதி முடிவு அப்படி ஆனது. மாண்டியாவிலும் சரி, உஜ்ஜைன்லும் சரி, நேபாளத்திலும் சரி. நல்ல காலம், எதிர்காலம், நல்ல ஹிந்து சமுதாயம் ஓங்கி நிற்கக்கூடிய ஒரு காலம் விரைவில் அது வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துகிற செய்திகள். எல்லோருக்கும் நமஸ்காரம்.